குரல் மக்களின் குரல்,
மக்களின் குரல், மக்களின் குரல்,
மக்களின் குரல், மக்களின் குரல்,
மக்களின் குரல், மக்களின் குரல்,
S D P I குரல். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பொய் வழக்குக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
பொய் வழக்குக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 அப்பாவிகள் மீது பொய் வழக்கு பதிந்த காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அப்பாவிகள் மீது பொய் வழக்கு பதிந்த காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உரிமைகள் என்ன? நமது தேசம் எத்தகைய ஒரு உரிமையை வழங்கியிருக்கின்றது என்று சொன்னால், இந்த தேசத்தில் தவறிழைக்கக்கூடிய அத்துணை நபர்களை எதிர்த்து விமர்சிப்பதற்கு இந்த தேசத்தில் உள்ள அரசியலமைப்பு சட்டம் நமக்கு உரிமை வழங்கியிருக்கின்றது. அதே போன்று நமது தேசம் தவறிழைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சட்டத்தினுடைய விதி. அதுதான் சட்டம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அன்பர்களே, நாம் எல்லா காவல்துறை அதிகாரிகளையும் நாம் சொல்லவில்லை. ஒரு சில கருப்பாடுகளைத்தான் நாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றோம். ஏனென்றால் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கூட குறிப்பிட்டார், காவல்துறையில் உள்ள கருப்பாடுகளினால் தேசத்தில் இதயத்தில் அது ஒரு கருப்பாக பதிகின்றது என்று குறிப்பிட்டார்கள். ஆக அத்தகைய ஒரு நிகழ்வில் தான் Social Democratic Party of India இத்தகைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. இன்றைக்கு அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுப்பதற்கு தயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிகளாகவும் சமூக இயக்கங்களாகவும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கால நேரத்தில் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய மதம் இனம் எதுவோ அதுதான் S D P I கட்சியின் இனம் என்கின்ற ஒரு கொள்கை கோட்பாடில் தான் Social Democratic Party of India தவறிழைத்த காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்பாக நமக்கெல்லாம் தெரியும், எஸ்பி பட்டினம் பகுதியிலே சையது முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் காவல் நிலையத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கின்ற செய்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போது அனைத்து மக்களும் அமைதியாக இருந்த பொழுது அந்த போலி என்கவுண்டருக்கு எதிராக முதல் முதலில் குரல் கொடுத்தது S D P I. மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி அதே போன்று நீதிமன்றங்கள் மூலமாக அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிந்து, கொலை வழக்கு பதிந்து அவர்கள் சிறையில் அடைத்த வரலாறு S D P I உண்டு. அதே போன்று உலகமே அச்சப்பட்ட நேரத்தில் உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியும் இறந்தவர்களுடைய உடம்பு அருகாமையில் போக கூட பயந்த காலகட்டத்தில் Social Democratic Party of India அவர்களுடைய முதல் முதலில் உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி முதல் முதலில் எடுத்து அந்த பிரேதத்தினால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை வழிகாட்டிய வரலாறு உண்டு. ஏன் இதெல்லாம் சுட்டிக்காட்டுகின்றேன் என்று சொன்னால், இப்போது நடைபெறக்கூடிய இந்த அநியாயத்துக்கு எதிராகவும் யாரும் குரல் கொடுக்க மறுத்த சூழ்நிலையில், காவல்துறையை கண்டிக்க வக்கில்லாத சூழ்நிலையில் Social Democratic Party of India கையில் எடுத்திருக்கின்றது.
என்ன நடைபெற்ற சம்பவம் என்ன? பதினெட்டு அக்டோபர் மாதம் தன்னுடைய மகனுடைய தன்னுடைய தம்பியினுடைய கொலை வழக்கு சம்பந்தமாக தொண்டி காவல் நிலையத்திற்கு இஸ்மாயில் அவர்களுடைய தாயாரும் சென்றிருக்கின்றார்கள். வழக்கு சம்பந்தமான நிகழ்வுகளை எஸ் ஐ அவர்களிடம் கேட்டிருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த வழக்கை நாங்களே, இந்த வழக்கு எப்படி என்று சொன்னால், இவர்கள் உயர்நீதிமன்றம் மூலமாக அவருடைய அண்ணன் கொலை வழக்கை உயர்நீதிமன்றம் சிசிடிவி மூலமாக அதை கண்காணித்திட வேண்டும் என உத்தரவு போட்டிருக்கின்றது. அப்போது இவர்கள் அந்த காவல் நிலையத்துக்கு சென்ற பொழுது அந்த எஸ் ஐ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், நீங்க ஏன் உயர்நீதிமன்றத்துக்கு போறீங்க, நானே உங்களுக்கு முடித்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதுக்கு பின்பு அவர்களிடம் ஜிபேயில் ஆறாயிரம் ரூபாயும் கேசாக பதினாறாயிரம் ரூபாய், சுமார் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பிட்டு இந்த வழக்கை முடித்து தருவதாக கூறிய அந்த அதிகாரிகள் இரண்டு நாட்களுக்கு பின்பாக என்ன நடக்கின்றது என்று சொன்னால், ஒரு சில நபர்களை விசாரித்து விட்டு விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியை அவர்கள் தெருக்களிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த இஸ்மாயிலிடம் அவர் சொன்னார், எங்களை பணம் வாங்கிக் கொண்டு காவல்துறை அதிகாரிகள் விடுதலை செய்து விட்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதோடு அந்த இஸ்மாயில் அவர்களுடைய பெற்றோர் அந்த காவல் நிலையத்தில் அந்த அதிகாரியிடம் போய் முறையிடும் பொழுது மிக கொடூரமான மோசமான வார்த்தைகளை கொண்டு திட்டி, நீங்கள் என்ன லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு என்னை மாட்டி விடுகின்றீர்களா என்றெல்லாம் கேட்டு மிக கொடுமையான முறையில் கழுத்தை நெரித்து கையை முறித்து மிக கொடூரமான முறையில் தாக்கியிருக்கின்றார்கள் அந்த இஸ்மாயில் அவர்களை. அவர்களுடைய
S D P I கட்சியின் சார்பாக தொண்டியிலே அப்பாவி பொதுமக்களை திட்டி மன தகாத வார்த்தையில் திட்டி மன உளைச்சல் ஏற்படுத்தி அவர்கள் மீது தடியடி தாக்கிய காவல்துறை தொண்டி காவல் சார்பு ஆய்வாளர் விஷ்ணு அவர்களையும் தலைமை காவலர் சரண சரவணகுமார் அவர்கள் மீது இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்காத மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை மாவட்ட காவல்துறையை கண்டித்து இன்றைய தினம் S D P I கட்சியின் சார்பாக ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய காவல் அதிகாரிகளை தோல் உரித்து காட்ட வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த அக்டோபர் பதினெட்டு அன்று முகமது இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அவர்களும் அவர்களுடைய தாயாரும் அவருடைய தம்பி கொலை சம்பந்தமாக அவர்கள் தொண்டி காவல் நிலையத்தை அணுகியிருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் அவர்களிடம் தகாத வார்த்தையை சொல்லி திட்டியும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அவர்களை கையை முறித்து கழுத்தை நெரித்து அடித்தும் அவர்களுடைய தாயாரை கீழே தள்ளிவிட்டு அவர்களுடைய பல்லு பற்கள் உடைந்து சேதமடைந்து தாக்கப்பட்ட நிலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். இது எப்படி நடைபெற்றது என்று சொன்னால், காவல்துறை அந்த சார்பு ஆய்வாளர் எதிர்த்தரப்பில் உள்ள குற்றவாளிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டு அவர் விடுதலை செய்து விட்டார் என்கின்ற செய்தியை கேள்விப்பட்டவுடன் இவர்கள்